எல்லாருக்கும் வணக்கம். TMC Chennai, Madurai, Coimbatore. சமீபமாக நம்ம எதுவும் பெருசாக வீடியோஸ் போடாமல் இருந்தோம். சின்ன சின்ன தகவல் மட்டும் சொல்லிகிட்டு இருந்தோம். எப்படின்னா மழை பெய்யுது, ஆடுகளோட வரத்து கம்மியாக இருக்குது, விலை கொஞ்சம் கூட இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டே இருந்தோம். பட் எதுவும் வீடியோஸ் பெருசாக போடல. ஏன்னா தொடர்ந்து வந்து கொஞ்சம் வேலையாகவே இருந்த மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வந்து அடுத்தடுத்த பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இடம் பார்க்குறது, இந்த மாதிரி போயிட்டே இருந்தோம். உங்களுக்கு அந்த அப்டேட்ஸ் எல்லாம் கூட கொடுத்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து TMC இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த வருஷ கடைசிக்குள்ளே என்ன மாதிரி பண்ண போகிறோம், TMC என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன ஒரு தகவல் உங்களுக்கு அதை அப்டேட் கொடுக்கணுன்ட்டு இருந்தேன். நம்ம வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே டிசம்பருக்குள்ளேயோ இல்லை அடுத்த வருஷம் ஜனவரிக்குள்ளே வந்து பெங்களூரோட சேர்த்து 10 விற்பனை நிலையத்தை வந்து நம்ம தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இப்போ ஏற்கனவே நம்மகிட்ட 4 இருக்குது. சென்னையில் 2, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, அடுத்து சேலம் இடம் ஃபைனல் பண்ணியிருக்கோம். பெங்களூர் இடம் பார்த்துட்ருக்கோம். தஞ்சாவூர் அண்டு திருச்சி ஜங்ஷனில் ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு 2 யூனிட் 3 யூனிட்டோடு சேர்த்து மொத்தம் வந்து 10 யூனிட்ஸ், 10 விற்பனை நிலையம் வந்து நம்ம தயார்படுத்துகிறோம். அது போக வந்து அந்தந்த ஊரில் நிறுவனங்களுக்கு, ஹோட்டலுக்கு, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மீட் சப்ளை, இறைச்சி சப்ளை நம்ம செய்கிறதுக்கான அந்த ஒரு யூனிட் ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதற்கான தடையற்ற சப்ளையை உறுதிப்படுத்துறதுக்காக நம்ம கொள்முதல் நிலையங்களையும் அங்கே வந்து தயார்படுத்திகிட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், உத்தரப்பிரதேசத்தில் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப பெருசாகவே பண்ணுறோம். ஒரு 12,000 சதுரடியில் வந்து நம்மளோட கொள்முதல் நிலையம் வந்து பெருசாக ரெடி ஆகிட்டுருக்கு. அது போல் ராஜஸ்தானில், மத்திய பிரதேஷில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம தயார்படுத்துகிறோம். வர்ற வழியில், ஆடுகள் வர்ற வழியில் நம்மளோட சொந்தமாக TMCக்கு சொந்தமான ரெஸ்டிங் பாயிண்ட், அதான் ஆடுகளை இறக்கி ரெஸ்ட்டு விட்டு தண்ணி கொடுத்து தீவனம் வச்சு அந்த மாதிரி ரெடி பண்ணுற ஒரு வேலையும் நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த வருஷ கடைசிக்குள்ளே வந்து 10 கொள்முதல், அதாவது விற்பனை நிலையம், 4 கொள்முதல் நிலையங்களையும், 2 ரெஸ்டிங் பாயிண்ட்டு, இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறோம். ஆடுகளுக்கு, உயிரோட ஆடுகளுக்கும் பெரிய இறைச்சிக்கான சப்ளையுமா வந்து TMC Tamil Nadu அளவில் ஒரு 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 பெரிய ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதற்கு பெரிய ரொம்ப ரொம்ப உத்வேகமாகவும் ரொம்ப முக்கியமாகவும் இருக்கிறது உங்களோட ஆதரவு தான். எங்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்த ஒரு பெரிய ஆதரவு இனிமேயும் நீங்கள் கொடுப்பீங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு நன்றி.